நாம் வித்யானந்தா கல்லூரியினுடைய ஆசிரியர் நலமுறை சங்கத்தின் தலைவர் என்ற வகையிலே கடந்த சனிக்கிழமை எங்களுடைய ஆசிரியர் ஒருவருடைய மோட்டார் சைக்கிளும் அவருடைய அவள் அவர் இருந்த வீடும் எரியூட்டப்பட்டது. எங்களுக்கு யாருன்னு தெரியவில்லை, அது எரியூட்டப்பட்டது. ஆகவே இந்த இதை நாங்கள் நாம் போலீஸில் நாங்கள் முறைப்பாடு செய்திருக்கிறோம். உடனடியாக இந்த police உடனடியாக முன் வந்து இந்த அந்த சம்பவத்துக்கு உடனடியாக இன்னும் எங்களுக்கு தீர்வு இன்னும் வழங்கப்படவில்லை. உடனடியாக இதை தீர்வை துரிதப்படுத்த கூறி கூறியும் நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். வித்யானந்தா கல்லூரி ஆசிரியர் நாங்கள். ஆகவே இதுக்கு உடனடியாக எங்களுடைய தீர்வை பெற்றுத் தருமாறு நாங்கள் ஜனாதிபதி ஜனாதிபதியை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அவரும் ஒரு விஞ்ஞான பட்டதாரி, இப்போ சம்பவம் ஏற்பட்ட ஆசிரியரும் ஒரு விஞ்ஞான பட்டதாரி என்ற வகையில் அவருடைய எங்களுடைய புதிய ஜனாதிபதி வந்து ஒரு விஞ்ஞான பட்டதாரி, அவருடைய அட்மின் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஆகவே அவர் உடனடியாக அதில் தலையீடு செய்து எங்களுடைய ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பையும் அது அதே நேரம் நாங்கள் கற்றல் சூழ்நிலையை ஏற்படுத்தி தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே கூடியிருக்கிறவருடைய விடயம் என்னவென்றால், நீங்கள் செய்தித்தாள்களில் கேட்டு கேள்விப்பட்டிருப்பீர்கள், எமது பாடசாலையைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் தங்கியிருந்த வீட்டிலே இனம் தெரியாத நபர்கள் உட்புகுந்து அவருடைய மோட்டார் சைக்கிளையும் அந்த வீட்டில் உள்ள சில பெறுமதியான பொருட்களையும் தீயூட்டி சென்றுள்ளார். இது இந்த பாடசாலையில் கற்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களை அச்சுறுத்தும் விதமாக நடைபெற்ற செயலாக நாங்கள் இதை நோக்குகின்றோம். மாணவர்களுடைய கற்றல் செயற்பாட்டிற்கு, அதாவது துணிச்சலான கற்றல் செயற்பாட்டுக்கு இது இடையூறாக இருக்கும் என நாங்கள் இதை எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையிலே இந்த பிரதேசத்தினுடைய கல்வி வளர்ச்சியையும் இந்த பிரதேச மாணவர்களுடைய நடத்தையும் கருத்தில் கொண்டு இந்த சம்பவங்கள் மேலும் நடைபெறாதிருப்பதற்கும் ஆசிரியர்கள் எந்தவித அச்சுறுத்தலின்றி இந்த பாடசாலையிலே கற்பிப்பதற்கும் ஒரு சிறந்த சுமூகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தர வேண்டிய அரச அதிகாரிகள் அனைவரையும் நாங்கள் இந்த ஆசிரியர் சங்கம் சார்பாக வித்யானந்தா கல்லூரியினுடைய ஆசிரியர்கள் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நடவடிக்கைகள் மேலும் தொடர்ந்து நடைபெறாமல் இருப்பதற்கு இந்த விசாரணைகளை துரிதப்படுத்தி இதற்குரிய நபர்களை அடையாளம் கண்டு அதற்குரிய தண்டனைகளை வழங்கும் பட்சத்தில் தான் இந்த எங்களால் துணிச்சலான ஒரு கல்வியை கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்பதை மிகவும் கவலையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆசிரியர்களாகிய நாங்கள் இந்த செயற்பாடு காரணமாக மிகவும் மனவிருத்தி அடைந்திருக்கின்றோம். இந்த மாணவர்களுக்கு நாங்கள் இதுவரை ஆற்றிய கல்வி சேவைகள் தொடர்பாகவும் நாங்கள் கொஞ்சம் மீள் பரிசோதிக்க வேண்டியுள்ளது. ஆகவே இது தொடர்பானவர்கள் இதில் துரிதமாக செயற்பட்டு இதுக்கு ஒரு முடிவை பெற்றுத் தருமாறு ஆசிரியர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் வந்து எங்களுடைய ஆசிரியர்கள் சார்பாக நாங்கள் இன்றைக்கு இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொள்கிறோம். என்ன பிரச்சனை என்று சொன்னால், இங்கே எங்களோட பா எங்களோட கல்லூரியில் வந்து கூடுதலாக வந்து இங்கே கல்வி கற்க கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் வந்து வெளி மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர்கள், வே- வேறு மாகாணங்கள் வேறு மாவட்டங்கள்லேருந்து தூரத்துலேருந்து வந்து இங்கே கற்பிக்கணும். அப்போ இங்கே கற்பிக்கக்குள்ளே எங்களோட பாடசாலையில் வந்து ச- அந்த அவர்களுக்கு வந்து சரியான முறையில் தங்கி நின்று செய்கிறதுக்கான அந்த குவார்ட்டர்ஸ் வசதிகளும் சரியான குறைவு. அப்ப பெரிய கஷ்டத்துக்கு மத்தியில் அந்த ஆசிரியர்கள் வந்து இங்கே கல்வி கற்பிக்கக்குள்ள அந்த ஆசிரியர்களுக்கு இப்பான இடையூறுகள் ஏற்படுன்னு சொல்லி சரியான கவலையாக இருக்குது. அப்போ எங்களுக்கு வந்து எங்களோட மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கை வந்து இதால் முற்று முழுதாக பாதி பாதிக்குது. ஆனால் அவ்வளவு சிரமத்துக்கும் துன்பத்துக்கும் மத்தியிலையும் எங்களுடைய ஆசிரியர்களுடைய அந்த பணி, அந்த கற்பித்தல் பணி, அதால் வர அந்த அவுட்புட், அந்த ரிசல்ட்ஸ்கள் வந்து நல்ல பெ- பெறுபவர், சிறந்த பெறுபவராக தான் இருக்குது. இந்த முறை காப்போத்தா சாதன பரீட்சை பெறுபவர்களை பார்த்தா வடிவாக விளங்கும். நாங்கள் இப்படி கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த ஆசிரியர்கள் கண்டு கற்பிக்கணும்னு சொன்னால், இவர்களை நாங்கள் மேலும் பல ஆசிரியர்களை நாங்கள் உள்வாங்கணும்னு சொல்லி சொன்னால், இந்த இவ்வாறான சமூக விரோத செயல்களை வந்து தடை செய்யணும். இதை நாங்கள் எங்களுடைய அதிகாரி ஜனாதிபதி துமா வந்து எங்களுக்கு அதை அவருடைய கவனத்துக்கு நாங்கள் இதை கொண்டு சென்று இதற்கான தீர்வை சுமூகமாக பெற்று இயல்பான ஒரு சூழலை கொண்டு வர வேண்டும் நாங்கள் விரும்புகிறோம்.
நான் இந்த எரியூட்டப்பட்ட வீட்டில் நானும் தங்கியிருக்கிற ஒரு ஆள். நான் வந்து வெளி மாவட்டத்தை சேர்ந்து எங்களோட சேர்ந்து ஏழு பேர் தங்கியிருக்கிறோம். அதோட இப்போ எங்களுக்கு நாங்கள் ஒரு குவார்ட்டர்ஸ் வசதியோ பாடசாலை குவார்ட்டர்ஸ் வசதி இல்லாமல் நாங்கள் வீடை வாடகைக்கு எடுத்து பல கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் நாங்கள் தங்கியிருந்து வாழ்கிறோம். அப்படி இருக்கேக்க ஒரு இந்த சிலர் ஒரு சமூக விரோத கும்பல்களால் இந்த மோட்டவை கொளுத்து கொளுத்தப்பட்டு கொத்தி எரிக்கப்பட்டு அதோட நாங்கள் தங்கியிருந்த வீடும் இப்போ தற்போது அரைவாசிக்கிட்ட எரிஞ்சுது. அப்போ இவ்வளோ இவ்வாறான பல சவாலான விடயங்களுக்கு மத்தியில் நாங்கள் இப்போவும் சேவையாற்றி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான ஒரு இப்போ இந்த விசாரணை வந்து இன்னும் ஒரு அந்த சமூக விரோத கும்பல்களை இன்னும் பிடிக்கவும் இல்லை. இதே இப்போ நாங்கள் இது இந்த போராட்டம் முன்னெடுக்கிறது கூட எங்களுக்கு சில நேரங்களில் அவர்களால் திருப்பவும் ஒரு அச்சுறுத்தல்களால் வரக்கூடிய சா சா- சாத்தியம் இருக்குது. அந்த நீங்கள் உங்கள் அந்த இதுகளில் பார்த்துருப்பீங்க, வீடியோ ஃபோட்டோஸில் பார்த்துருப்பீங்க. அந்த வெட்டுக்களை பார்த்தாலே தெரியும், ஒரு வாழ்நாள் பெரிய வெட்டு மாதிரி தான். அந்த அந்த பயத்தில் நாங்கள் குடும்பங்களில் அங்கே விட்டுட்டு அம்மா அப்பா விட்டு தான் இங்கே வந்து வே இவ்வளோ கஷ்டத்தில் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இப்படியான இதில் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் நாங்கள் இப்படி வேலை செய்கிற நினை நினைக்கவே எங்களுக்கு உண்மையாக ஒரு பயத்தின் மத்தியில் தான் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கூட ஒரு நித்திரைகள் கூட எங்களுக்கு நிம்மதியான ஒரு நித்திரை கூட வருது இல்லைன்னா ஒரு பயம். இப்போ எப்போ வர்றாங்க இந்த மது போதை இதுகளால் போதை வஸ்துகள் அதிகரித்ததால் எங்களுக்கு என்ன செய்கிற போதையில் என்ன செய்வாங்கன்னு கூட தெரியாமல் இருக்குது. அப்போ இந்த விசாரணையை துரிதப்படுத்தி போலீஸாருக்கு போலீஸார் ஜனாதிபதி கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வர என்னென்ன இந்த விசாரணையை துரிதப்படுத்தி எங்களுக்கு ஒரு தீர்வை பெற்று இதுக்கான நபர்களை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.